கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை லேவியராகமம் அதிகாரம் 19 வசனம் 15. நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள், சிறியவனுக்கு முகதாட்சணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் நீதி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நீதி உள்ள வாழ்க்கை வாழ்வோம். லேவியராகமம் 19:15 நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள், சிறியவனுக்கு முகதாட்சணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் ஒருபோதும் அநியாயம் செய்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஒருவரை விசாரிக்கும் போது நம்முடைய பொய்யான வார்த்தைகள் ஒருவருடைய வாழ்க்கையை அழித்து விடாதபடிக்கு, அது நிமித்தம் பாவத்திற்குள்ளாகாதபடி, கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகாதபடிக்கு நாம் எல்லாவற்றிலும் நியாயமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சிறியவர்களுக்கு, அதாவது ஏழை எளிய ஜனங்களுக்கு முகதாட்சணியம் பண்ணாமல், பட்சபாதம் பாராமல், பெரியவர்களுக்கு, அதாவது அந்தஸ்து உள்ளவர்களுக்கு, பணம் உள்ளவர்கள் பக்கமாக நாம் சாய்ந்து ஏழை எளிய ஜனங்களுக்கு விரோதமாக நம்முடைய நியாயத்தை புரட்டாதபடிக்கு உண்மையாய் செயல்படுவோம். அதுபோல பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமல் நீதியாக பிறருக்கு நியாயம் தீர்ப்பாயாக என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் மிகவும் அந்தஸ்துள்ளவர்களுக்கும் நாம் பயந்து, நமக்கு எதிராக அவர்கள் ஏதாவது செய்து விடுவார்களோ என்று பயந்து நாம் எந்த ஒரு காரியத்தையும் சொல்லாமல் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார் என்ற ஒரே ஒரு பயத்தோடு நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எகிப்து தேசத்திலே இஸ்ரவேலர்கள் பலுகி பெருகின போது எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் மருத்துவச்சிகளாகிய சிப்பிராள், பூவாள் என்பவர்களை அழைத்து, எபிரேய ஸ்திரீகள் பிரசவிக்கும் போது ஆண் பிள்ளைகளானால் அவர்களை கொன்று போடுங்கள் என்று ராஜா கட்டளையிட்டார். ஆனால் அந்த மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்தது நிமித்தமாக அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நீதி உள்ளவர்களாய் நியாயம் உள்ளவர்களாய் செயல்படும் போது கர்த்தர் நம் வாழ்வையும் ஆசீர்வதிப்பார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் மனிதனுக்கு பயந்து அல்லது முகதாட்சணியத்தோடு நாம் செயல்படாமல் நீதியோடு வாழ்வோம். நீதியுள்ள தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து நடத்துவார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீதியோடு நியாயத்தோடு உண்மையுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.